அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் மற்ற சேனலில் உள்ள மாதிரி பொதுவான விஷயங்களை நம்ம பேசுகிறது இல்லை, பல முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்லோடு பண்ணக்கூடிய அந்த நியூஸ் வந்து பல்வேறு தளங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. பல பேர் அதை வந்து ஒரு ரெஃபரன்ஸாக வந்து அதை யூஸ் பண்ணிட்டுருக்காங்க, நமக்கு தெரியும். சப்ஸ்கிரைபு பண்ணவங்களும் யூஸ் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. எப்படி நம்ம மேட்ரு போய் சேர்ந்தா பரவாயில்ல, நம்ம என்ன வீடியோ போடுறோம்னு அதை வாட்ச் பண்ணுறதுக்குன்னே வாட்ச் பண்ணி அதை எடுத்து அதை வந்து பல்வேறு தளங்களுக்கு அதை ஷேர் பண்ணி அதை ஒரு பேசு பொருளாக தான் இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் பல நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நமக்கு பல முக்கியமான தகவல்கள் நமக்கு ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் எல்லாருக்குமே இந்த கமெண்ட்டில் சமீப காலமாக ஒரு கேள்வி வந்துட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் இப்போ ஜூன் 29, 30, ஜூலை 6 அந்த தேதிகளில் ஒரு எக்ஸாம் நடக்க போகுது, தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி போஸ்டிங்கை ஏன் அவங்க நடத்துகிறாங்க? TNPSC நடத்த வேண்டியது தானே. இப்போ TNPSC exam ஏன் நடத்தாமல் இருக்காங்க, அது என்ன காரணம் அப்படின்னு கமெண்ட்டில் நிறையா பேர் கேட்குறாங்க. அதுக்கு சில பேர் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க, இது வந்து அப்படி இப்படின்னு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா TNPSC இருக்குது, அப்புறம் TNUSRB இருக்குது, Tamil Nadu uniform service recruitment board இருக்குது, அது பிறகு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது, அப்புறம் வந்து TRB இருக்குது. இது வந்து தேர்வு நம்ம தெரிஞ்சு எக்ஸாம் வச்சு போடுறவங்க. அப்போ வந்து இதை தவிர்த்து என்ன இருக்குன்னா, இப்போ இந்த நகராட்சி, மாநகராட்சி, பஞ்சாயத்து, ஊராட்சி, இந்த மாதிரி ஒவ்வொரு துறை வாரி வாட்ரு போர்டு தனியாக எக்ஸாம் வைப்பாங்க. வாட்ரு போர்டு, EB, குடிசை மாற்று வாரியம், ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, அப்புறம் வக்பு வாரிய போர்டு, அப்புறம் வந்து நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், இந்த மாதிரி நகராட்சி மாநகராட்சியில் உள்ள இது அரசு சார்ந்த இந்த மாதிரி லிமிட்டெடு உள்ள இதுவும் அவங்கவுங்களே எக்ஸாம் வச்சு அவங்கவுங்களே போஸ்டிங் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மேலே நம்மளுடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR sir என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதெல்லாம் இது பண்ணிவிட்டு எல்லா போஸ்டிங்குமே TNPSCயில் மட்டும்தான் போடணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் ஒரு ஒரு அரசு ஆணை உருவாக்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா போஸ்ட்டும் TNPSC மூலமாக தான் அந்த போஸ்டிங் போடணும் அப்படின்னு கொண்டு வந்து அது சொன்னாங்க. ஆனால் அப்படி இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து TNPSCலேருந்து போடாமல் இப்போ ஒரு 2500க்கு மேற்பட்ட பணியிடங்களை அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வினாத்தாள் எடுத்து அவங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்போ இது எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு கமெண்ட்டில் நிறையா பேர் கேட்குறாங்க. இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம வந்து பகுத்து பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா, போஸ்டிங் கிடச்சா போதும், ரொம்ப பேருக்கு வேலையில்லாம எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸாமே வராமல் இருக்குது. TNPSCயில் ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுன்னா அந்த எக்ஸாம் ரிசல்ட்டு வர்றதுக்குள்ளே பாதி பேர் வேறு வேலைக்கு போயிடுறாங்க. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்னு ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த கேஸ் எக்ஸாம் எழுதி 6 வருஷம் ஆச்சு. 6 வருஷம் ஆச்சு. அதுக்காக இன்னும் சென்னை ஹைகோர்ட்டில் கேஸு, மதுரை ஹைகோர்ட்டில் கேஸு, டெல்லி கோர்ட்டில் கேஸு அப்படி போய்கிட்டு இருக்குது. ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இது ரெண்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இது தெரியாமல் குரூப் 4 எக்ஸாமுக்கு வழக்கு போட்டிருக்காங்க, குரூப் 2 எக்ஸாமுக்கு வழக்கு போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட வழக்குகள் அங்கே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இந்த நகராட்சி, மாநகராட்சி, கார்பரேஷன் இந்த மாதிரி கழகங்கள், வாரியங்கள், இங்கே உள்ள பணியிடங்கள் எல்லாம் TNPSCயில் எடுத்து ஒரு ப்ராப்பராக எக்ஸாம் வச்சு, கவுன்சிலிங் வச்சு, இன்டர்வியூ வச்சு போகிறது நல்லதா, இல்லை அந்தந்த டிபார்ட்மெண்ட்டே தனியாக எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிக்க நல்லதா அப்படின்னா, ரெண்டில் நம்ம எதை சொல்கிறது நமக்கு தெரியலை. எது நடந்தாலும் வேலைவாய்ப்பு கிடைச்சா நல்லது தான். அப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR sir வந்து 2022 ஜனவரி 7ஆம் தேதி அவர் வந்து ஒரு இது வர்றார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள், அரசு கழகங்கள் மற்றும் சட்டப்பூர்வமான வாரியங்கள் மற்றும் மாநில அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் அதிகார அமைப்புகளில் உள்ள பணியிடங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக ஆட்சேர்க்கையானது விண்ணப்பதாரர்களின் தேர்வு முறையில் ஒத்த தன்மையை கொண்டு வரும் மற்றும் அத்தகைய பணிகளுக்கு மாநிலத்தின் கிராமப்புறங்களில் மற்றும் ஒதுக்குப்புறங்களில் உள்ள இளைஞர்களும் விண்ணப்பிப்பதை இயலச் செய்கிறது. TNPSC மூலம் அத்தகைய ஆட்சேர்ப்பினை ஒப்படைப்பதின் மூலம் அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு கழகங்கள் மற்றும் சட்டப்பூர்வமான வாரியங்கள் மற்றும் மாநில அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் அதிகார அமைப்புகளில் உள்ள எழும் காலியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பில் நிபுணத்துவத்தை பேண முடியும். மற்றும் இது மேலும் அத்தகைய நிறுவனங்களின் ஆட்சி தொடர்பான இக்கட்டான வேலைகளிலிருந்து விடுவித்து அவர்களின் அடிப்படை வேலையை கவனம் செலுத்த அதிகம் வழங்குகிறது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்கவுங்க எக்ஸாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அவங்களுடைய அடிப்படை வேலையை பாதிக்கும். அதனால் இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான வேலையாட்களை TNPSC அந்த எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எனவே அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனங்கள், கழகங்கள், வாரியங்கள், அப்புறம் வந்து அமைப்புகள் இதனுடைய பணியிடங்களுக்கான ஆட்சேர்க்கை தொடர்பான கூடுதல் பணிகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் 321ஆம் உறுப்பில் வழங்கியவாறு ஒரு சட்டத்தினை மேற்கொள்வதன் மூலம் TNPSCயிடம் ஒப்படைக்க நமது அரசானது முடிவு செய்துள்ளது. இந்த சட்ட முன் வடிவானது மேற்சொன்ன முடிவிற்கு செயல் வடிவம் கொடுக்க விளைகிறது. அப்போ சட்டம் இயற்றியாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, TNPSC exam conduct பண்ணாங்க அப்படின்னா நமது ஸ்டேட்டில் உள்ள கிராமப்புறம், நகர்ப்புறம், ரொம்ப ஒடுங்கிய பகுதியில் உள்ள மக்கள் எல்லாமே விண்ணப்பிப்பாங்க. விண்ணப்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். தென் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே அவங்க தேவையான வேலையை அவங்களே கால்ஃபர் பண்ணாங்கன்னா அவங்களுடைய எப்பயும் பண்ணுற வேலை பாதிக்கும். அதனால் இந்த மாதிரி TNPSC எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது பாதிக்காது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து நம்மளுடைய முனைவர் திரு பழனிவேல் தியாகராஜன் ஐயா அவர்கள், முன்னாள் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் சொல்கிறாங்க. இப்போ இவர் சொல்லிட்டாரு, அதே மாதிரியே எல்லா எக்ஸாமும் TNPSCலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதிலிருந்து மாற்றி எடுத்து ஏன் இப்படி தனியாக கால்பர் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியவில்லைங்கிறது தான் நமக்கு வந்து இப்போ வைக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, எக்ஸாம் வந்து விரைவாக வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ இது குறித்து நம்ம வந்து என்ன ரூல் போட்டிருக்காங்க, கவர்மெண்ட்டு என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க PTR sir பீரியடில் இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்மளுடைய கமெண்ட்டில் எல்லாம் கேட்டிருக்காங்க இல்லையா? அதனால் இந்த மாதிரி TNPSC exam வைக்கிறது நல்லதா, இல்லை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வைக்கிறது நல்லதா, இல்லை எது நல்லது அப்படிங்கக்கூடிய அந்த இதை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எது பெஸ்ட்டு, TNPSCயில் வைக்கிறது பெஸ்ட்டு சார், இல்லை இது பெஸ்ட்டு, இல்லை இதில் குறைகள் இருக்குது, இல்லை அதில் குறைகள் இருக்குது அப்படிங்கக்கூடிய உங்களுடைய அந்த ஆரோக்கியமான கருத்துக்களை கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? தென் அடுத்து என்ன அப்படின்னா, இதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த 3000 மேற்பட்ட பணியிடங்களும் இதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக அவங்க தான் எக்ஸாம் வைக்க போகிறதா வந்து நம்மளுடைய ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதனால் நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாமை TNPSC வச்சாலும் சரி, இல்லை நகராட்சி இந்த மாதிரி முனிசிபாலிட்டி கார்பரேஷன் அவங்க வச்சாலும் சரி, நமக்கு தேவை நல்ல எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி ரிசல்ட்டு விட்டு முறையாக கவுன்சிலிங் வச்சு முறையாக தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி அந்த தேர்வுக்கு அந்த வேலைக்கு தகுதியான நபர்களை செலக்ட் பண்ணி அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணால் போதுமானதுங்கிறது தான் ஒவ்வொரு தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவனுடைய ஆசை. அதான் கமெண்டில் போட்டிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி நடக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். Thank you.